ரோமர் எட்டு பதினேழு பாருங்க. பைபிள் ஒன்னு சொல்லுதுன்னா ஆணித்தரமா அப்படியே எழுத்தின்படியாக அதை நீங்க நம்பணும். When the word of God tells something, you got to believe it by the word and literally you have to accept that into your life. அந்த வசனம் சொல்லுது ரோமர் எட்டு பதினேழு, நாம் பிள்ளைகளானால், எல்லாம் சேர்ந்து பாருங்க, வாசிங்க. நாம் சத்தமா, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே கூட. ஆ ஜீசஸ் கிரைஸ்ட். இங்கிலீஷ்ல படிப்போம், இன்னும் ரொம்ப அழகாக தெளிவா இருக்குது, அதை படிக்கலாம் இங்கிலீஷ்ல. Romans eight seventeen. Let's all read that now online. Hallelujah, praise the Lord. சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். சொல்லுங்க நீங்களும், praise Jesus Christ. Let's all read that now. If we are children, children னா காடுக்கு children, ஆண்டவருக்கு பிள்ளைகளானால், அந்த வசனம் என்ன சொல்லுது? Then we are then we are who? Then we are heirs. Then we are heirs and heirs of God and co-heirs with Christ. Indeed, hallelujah. இங்க பாருங்க, co-heir, அதாவது சுதந்திரர் அப்படின்னு உங்களுக்கு புரியல. அது என்னன்னா, நீங்க பிள்ளைகளானால், அப்பனா நீங்க கடவுளுக்கு, நீங்க your heirs of God அப்படின்னா கடவுளுக்கு நீங்க தான் வாரிசு. என்னது? ஆமா, அதே மாதிரி ஜீசஸோட நான் கோ ஹேர் அப்படின்னு சொன்னா ஏசப்பாவோட நான் உடன் வாரிசு அப்படின்னா அவர் எங்க அண்ணங்க, நான் தம்பிங்க. பகல்ல பார்த்துங்க, ஜீசஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேளுங்க அவங்கள பா, ஜீசஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் எங்க அண்ணங்க. சரி, நிறைய நேரத்துல அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல. What a friend we have in Jesus. ஓ, ஏசப்பா என்னுடைய நண்பன். Oh Lord my God. Okay, அவர் என்னுடைய ஆண்டவர் அப்படின்னு சொல்ல. எத்தனை தடவை நீங்க ஜீசஸ் பார்த்து அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க? ஒருத்தங்க முன்னால ரியாக்ஷன். பைபிள் சொல்லுது அவர் நம்முடைய மூத்த சகோதரர் அப்படின்னா, நம்ம மூத்த சகோதரர்னா அதை தமிழ் என்னன்னு சொல்லுவோம்? மூத்த சகோதரரும் தமிழ் தான். அதை இன்னொரு விதத்துல சொல்லணும்னா அண்ணே, ஹை ஹalleluya, படாபாய், அப்படிதானே? சேட்டா, என்ன தெலுங்குல என்ன சொல்றது? அண்ணாவா? அண்ணையா? ஜீசஸ் கிறிஸ்து நம்ம அண்ணையா? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஹalleluya. அப்படின்னா அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்பாவோட சொத்து அண்ணனுக்கு எப்படி சுதந்திரம் இருக்கும், அதே போலதான் தம்பிக்கு இருக்கு.
நீங்களும் நானும் ஜீசஸ் ரொம்ப நல்லவருங்க. அவர் நமக்காக செத்து நம்முடைய பாவத்தெல்லாம் அவர் மேல எடுத்துட்டு, வாடா எங்க அப்பாவுக்கு நீயும் புள்ளையாயிரு, எனக்கு வர வேண்டியதெல்லாம் உனக்கு. You say now, by being born again, whatever belongs to Jesus, it legally it belongs to me as well. எதெல்லாம் இயேசுவுக்கு சொந்தமோ அதெல்லாம் அப்படியேங்க அது எனக்கும் சொந்தம். கையை தட்டுங்க. நீங்களாம் ஸ்டோரி கேட்குற மாதிரி கேட்குறீங்க, அதோட டெப்த் உங்களுக்கு புரிஞ்சுதான் தெரியல. அவருக்குரியது என்னெல்லாம் இருக்கோ through Jesus, all of that it belongs to me. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த ஜீசஸ் என்ன பண்ணாருங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உங்களையும் என்னையும் ஆபிரகாம் ஐயா இருக்காங்களா? யாரு? ஆபிரகாம் ஐயா இருக்கார்ல, அவருக்கு, ஆனா உங்க பக்கத்து வீட்டு ஆபிரகாம் இல்ல, பைபிள்ல இருக்கிற அந்த ஆபிரகாம் ஐயா இருக்கார்ல, அவர் ரொம்ப நல்லவர். அவர் மேல நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்கு, அவருக்கு நிறைய ப்ராமிசஸ், ஆண்டவரோட உடன்படிக்கை, இப்படி நிறைய பிளெஸிங்ஸ் இருக்கு. அவரு கூட பிள்ளையா சேர்த்து விட்டார். என்னது? அவரோட பிள்ளையா நம்மளை சேர்த்து விட்டா நீங்களா நம்புறது இல்ல. பக்கத்துல பாருங்க, ஜீசஸ் எங்க அண்ணன், ஆபிரகாம் எங்க அப்பா. ஹல்லேலூயா. நம்புறீங்களா இதை? அது எப்படி அது எப்படி ஜீசஸ் எனக்கு அண்ணனா முடியும்? ஆபிரகாம் எப்படி எங்க அப்பா முடியும்? எங்க அப்பா பேர் சின்னசாமி. இங்க பாருங்க, பிறப்பின்படி மாம்சத்தின்படி அது உண்மை, ஆவியின்படி நம்முடைய லீனியேஜ் எங்க போகுது அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கலாத்தியர் மூணு இருபத்தி ஒன்பது சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால். அப்படின்னா எத்தனை பேருங்க கிறிஸ்தவங்க இருக்கிறீங்க? கையை தூக்குங்க பாக்கலாம். ஹல்லேலூயா. கிறிஸ்தவங்களாம் கை தூக்குங்க பாங்க. நீங்க கிறிஸ்தவங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இல்லைன்னா இன்னைக்கு வந்துட்டு கிறிஸ்தவங்களா மாறிடுங்க. நீங்க கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீங்க. இங்கிலீஷ்ல படிக்கலாம். இந்த தடவை இங்கிலீஷ் திரும்பியும் பீட் பண்ணுது. If you belong to Christ, then you are Abraham seed. Abraham சீடுனா ஆபிரகாமுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. ஜீசஸ் கிரைஸ்ட். ஏன் சார் குழப்புறீங்க? இதுக்கு போய் நான் பர்த் சர்டிஃபிகேட்லாம் மாத்திட்டு இருக்க முடியுமா? இல்லை ஆதாரில் பேரை மா அதெல்லாம் மாற்ற வேண்டாம் நீங்க. ஆனா உண்மை என்னன்னா, இப்ப நீங்க யோசிக்கலாம், ஆபிரகாமுக்கு பிள்ளை ஆகிறது என்ன பெரிய பெருமை, அதுல என்ன பெரிய? இங்க பாருங்க, ரட்சிப்பு நிமித்தம் நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு பிள்ளைகளாக மாறிட்டோம். அவருடைய ஆவிக்குரிய டிசெண்டன்ஸா நம்ம மாறிட்டோம். அப்படின்னா இப்ப ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் சொந்தமோ அதெல்லாம் எனக்கு சொந்தம்.
ஆபிரகாமுக்குரியதெல்லாம் எடின்பரோவுக்குரியதாக மாறிடுச்சு. அப்படி என்ன பிரமாதம், அப்படி என்ன ஆபிரகாமுக்கு? இங்க பாருங்க, ஜீசஸ் நம்மளை ரட்சிப்புகள் நடத்துறதுல ஒரு முக்கியமான காரியம், முக்கியமான நோக்கம் அதுவும் தான், ஆபிரகாமோட ஆசீர்வாதம் நமக்கு வரணுங்கிறதுக்காக. கலாத்தியர் மூணு பதினாலு சொல்லுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக. புறஜாதி யாரு? ஆ? யாரு? இது நம்ம கிறிஸ்தவங்கள். ஹல்லேலூயா, ஆண்டவரை ஸ்தோத்திரப்பா. புறஜாதியார் ஆண்டவரை ரட்சிக்கப்படும்படி இவங்க நினைச்சிட்டாங்க, இவங்கெல்லாம் இவங்க கிறிஸ்தவங்களா, மற்றவங்களாம் நம்ம தான் புறஜாதியார். Praise God, ஹல்லேலூயா. இல்ல நீங்க யாராவது ஜூ இங்க உட்கார்ந்துருக்கிறீங்களா? யாராவது இங்க யூதர் யாரும் இருக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு இங்க யாரும் யூதர்ல இருக்கலாம், தெரியல. இருக்கிறீங்களா? இல்லைங்க, எங்க தா நான் எங்க நானும் பென்யமின் கோத்து பேராண்டிங்க அப்படின்னு யாரும் இருக்கிறீங்களா? இல்லை எங்கள் தாத்தா தான் கோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேலில் பன்னெண்டு கோத்திரம் இருந்துச்சு, அதுலேருந்து யாரும் வந்திருக்கிறீங்களா? ஒரு கோத்திரம் நான் உடைந்த பாத்திரம் அப்படின்னு தான் வந்து உட்காந்துருக்கிறோம். ஆமாம். ஆனால் இப்போ பாருங்க, சரி, நீங்கள் வந்துட்டு நீங்கள் இந்தியன் ரேஸாக இருக்கலாம், you might be of an African race, maybe your Hispanics, என்ன ஒரு ஜாதியாக இருந்தாலும் நம்ம ரட்சிக்கப்பட்ட பொழுது ரட்சிப்பின் மூலமாக நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக மாறிட்டோம். அதில் என்ன பவர் நான் சொல்கிறேன். நிறைய நம்ம வரும் ஆண்டவரை கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் வாதையின் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. ஹல்லேலூயா, in the name of Jesus. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எனக்கு உங்கள்கிட்ட கொடுத்து சொன்னார். அவரு உங்கள்கிட்ட சொன்னாரா? நான் வாளாகாமல் தலையாவேன், நான் கீழாகாமல் வாளாக்காமல் என்னை தலையாக்குவேன் என்று சொன்ன தெய்வமே உங்கள்கிட்ட சொன்னாரா? இல்லை கேட்குறேன். இல்லை உங்க அப்பாட்ட சொன்னாரா? இல்லை உங்க அப்பாவோட கொள்ளு தாத்தாட்டக்கு இது சொன்னாரா? இல்லை. நீங்க யூத வம்சத்துல வரல அப்படின்னு சொன்னா அது உங்களுக்குரியதே கிடையாது. என்னது? உங்களுக்குரியது கிடையாது. இது உங்க தாத்தா முனியப்பனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இல்ல. ஆபிரகாமுக்கு பிறகு, என்னது ஆபிரகாமுக்கு அப்புறங்க பழைய ஏற்பாட்டுல என்னெல்லாம் வாக்குத்தத்தம் இருக்கோ, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஏன்னா இருபத்தி இருபது இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல், யாக்கோபுக்கு விரோதமா. நீங்க இஸ்ரவேலா? இஸ்ரவேல்னா ஆபிரகாமின் சந்ததி. கிளைம் பண்றோம், எனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உங்கள்கிட்ட ஆண்டவர் சொன்னாரு, பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாமுக்கு அப்புறம் என்னெல்லாம் வாக்குத்தத்தம் இருக்கோங்க, அது எல்லாம் எய்தர் ஆபிரகாம் இல்லைன்னா அவருடைய சந்ததிக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். ஆனா எங்கால இங்க உட்காந்துட்டு திண்டிவனத்திலிருந்து பிறந்துட்டு வந்து அவ்வளவு பயங்கர தீர்க்க தரிசனமா அதை நம்புறாரு. எப்படி? கரெக்ட் தான், தப்பு இல்லை. இதெல்லாம் எனக்கு எப்படி சொந்தமாச்சு அப்படின்னு சொன்னா, நான் ரட்சிக்கப்பட்ட போது ஏசப்பா என் ஃபேமிலி ட்ரீயை மாத்தி விட்டுட்டாரு. இங்க வான்னு சொல்லி, இங்க வா, ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலியில் உன்னை சேர்த்து விடுறேன்னு சொல்லி கொண்டு போய் ஆபிரகாமோட சேர்த்து விட்டுட்டாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் நாம் ஆவிக்குள்ளாக ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால ஆண்டவர் ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாமே உங்களுக்கும் எனக்கும் சொந்தமா மாறிடுச்சுங்க. பாருங்க, ஆபிரகாம் ஆண்டவர் கூப்பிட்டப்ப ஓப்பனிங்லே ஆண்டவர் தெரிக்க விடுறார். ஆசீர்வாதிக்கும் போது இங்க கூப்பிடுறாங்க வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் ஆபிரகாமின் சந்ததிக்கு ஆண்டவர் பல நூற்றுக்கணக்கான பயங்கரமான ஆசீர்வாதங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, ஆண்டவர் ஒரு தனி மனுஷனை கூப்பிட்டு நான் உன்னை ஒரு கண்ட்ரியா மாத்துவேன் மேன் அப்படிங்கிறார். Praise God, ஹல்லேலூயா. யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் ஆபிரகாமை கூப்பிட்டு ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாம் படிக்கலாமா? நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, English I will make you a great nation அப்படின்னு இருக்குது. அப்படின்னா நான் உன்னை ஒரு நேஷனா மாத்த போறேன், உன்னை ஒரு பெரிய ஜாதியா மாத்த போறேன், நீ தான் தேசமே, தேசம் தான் நீ, நீ தான் தேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் ஒரு மனுஷனை ஒரு தேசமா மாத்திட்டார். கையை தட்டுங்க, பிரைஸ் காட். எந்த கண்ட்ரில இருந்து வர்றீங்க? நான் ஜெர்சன் எடின்பரோல இருந்து வர்றேன் சார். அது உங்க பேருன்னு தெரியும் சார். எந்த country? Passport, what place? Gerson Edinbaro. எப்படி கெத்தா இருக்கும்ல. யாக்கோபுங்கிற ஒரு மனுஷனோட பேரு இஸ்ரவேல். என்னது? அவர் பேரை மாத்துறார். என்னன்னு பேரை மாத்துறார்? இனிமேல் நீ யாக்கோபு கிடையாது, நீ யாரு? இன்னைக்கு அவர் பேர்ல ஒரு கண்ட்ரியே இருக்கு. ஏங்க நம்ப முடியுதா? ஹல்லேலூயா. ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. பக்கத்துல பார்த்து கேளுங்க, ஏங்க உங்க பேர்ல ஒரு தெருவாச்சு இருக்கா? சின்னசாமி தெரு. ஒரு ஆளை கூப்பிட்டு எங்க வா, நீ தான் கண்ட்ரியே, கண்ட்ரியே நீ தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு பாருங்க சொன்னாரு, செஞ்சாரு. கையை தட்டி எங்க ஆண்டவர் சொன்னா செய்வார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னாரு. அவர் பேர்ல ஒரு கண்ட்ரியே வந்துருச்சு. Praise God, ஹல்லேலூயா. இதுதான் எங்க ஆண்டவர். அவர் சொன்னதை செய்வார், செய்வதை சொல்வார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி அதுக்கப்புறம் நான் உன்னை ஆசீர்வதித்து. ஹல்லேலூயா. பாருங்க, நான் எதுக்கு சொல்றேன்னா, என்ன பிரமாதம், நான் இருக்கிற குடும்பம் பத்தாதுன்னு கொண்டு போய் ஆபிரகாம் குடும்பத்தில் இவர் ஏன் சேர்த்து விட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, அவருக்கு கொடுத்த ஆசீர்வாதம் இப்ப இதெல்லாம் உங்களுக்குரியதுங்கிறேன். கையை தட்டுங்க. ஹல்லேலூயா.
அவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதித்து, I will bless you அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்றாரு, உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். பேரை பெருமைப்படுத்துவேன்னா I will make your name great அப்படின்னா உங்களை ஃபேமஸ் ஆக்குவேன் ஆண்டவர் சொல்றாரு. கையை பக்கத்துல கை கை கேட்டு பக்கத்துல பார்த்து கேளுங்க, நீங்க ஃபேமஸா கேளுங்க. அவங்க நீங்க ஃபேமஸா, பேர் என்னன்னு கேளுங்க. அவங்க பேரு ஆ என்ன சார் கேள்விப்பட்ட மாதிரியே இல்லை. பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாக்கு தத்துவம் உங்க பேரு, ஆ உன் பேர் I will make your name great. நீங்க ஃபேமஸா இருக்கணுங்கிறது ஆண்டவர் உங்களை பத்தி வச்சிருக்கிற யோசனை, ஆசை, ஆசீர்வாதம், வாக்கு தத்துவம். நீங்க ஃபேமஸா இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ஃபேமஸா இருக்கணும். ஹல்லேலூயா. வேர்ல்டு ஃபேமஸா இருக்கணும். ஸோ வேர்ல்டு ரொம்ப பெருசு சார். சரி, அப்போ இந்தியாவிலேயாவது ஃபேமஸாக இருங்க. இந்தியா ரொம்ப பெரிய தேசம் சார். சரி, சென்னையிலேயாவது ஃபேமஸாக இருங்க. ஐயோ, சென்னை பெரிய ஊர் சார். சரி, உங்கள் சிந்தாதிரிப்பேட்டையாவது ஃபேமஸாக இருங்க. சிந்தாதிரிப்பேட்டை பெரிய ஏரியா சார். சார், உங்கள் தெருவுலையாவது ஃபேமஸாக இருங்க. ஐயோ, எங்கள் தெரு பெரிய தெருங்க. ஹலோ, உங்கள் வீட்லேயாவது ஃபேமஸாக இருங்க. சிலது எங்கேயுமே ஃபேமஸ் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், உன் பேரை பெரும், அதுக்கு அப்பாலஜைஸ் பண்ணாதீங்க. ஐயோ, நாங்கள் ஏதோ ஸ்மால்ங்க, சின்ன ஒரு சி அதை ஹியூமிலிட்டின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே சொல்றார், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். பெருமைங்கிறது இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடாது. அத ஆண்டவர் உங்க பேர் மேல ஆண்டவர் உங்க பேரை கனம் பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா. இதெல்லாம் ஆபிரகாமுக்கு கொடுத்தது. இன்னைக்கு நான் ஆபிரகாமுக்கு பிள்ளையானனால அது எல்லாம் எனக்கும் அப்ளிகபிள் ஆயிருச்சு. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நான் பிறந்தப்போ, அதாவது மறுபடியும் பிறந்தப்போ ரட்சிக்கப்பட்டப்பயே வாரிசு சர்டிபிகேட்டோட வந்திருக்கிறேன். என்னது? நான் பிதாவுக்கு பிள்ளை, என் லீனியேஜ் ஆபிரகாமோட இருக்குது. ஆபிரகாம் ஐயா பேர்ல என்னெல்லாம் சார் இருக்கு சொத்து? அதெல்லாம் நம்மளுக்கு தான். ஏன்? நான் வாரிசு சர்டிபிகேட் வச்சிருக்கிறேன் சார். Praise the Lord. கையை தட்ட மாட்டேங்கிறீங்களே. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆளுங்க நீங்க, தெரியாம வந்து உட்காந்துருக்கீங்க டல்லா. ஜீசஸ் கிரைஸ்ட். ஆண்டவர் சொல்லுவான், பேரை நான் பெருமைப்படுத்துவேன். ஓ ஜீசஸ், thank you Lord. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவங்கள நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படுங்க. பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாமை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா ஆசீர்வதிச்சிட்டாரா, உன்னை ரொம்ப சூப்பரா ஆசீர்வதிச்சிருக்கிறேன். இதுக்கப்புறம் யாராவது வந்துட்டா வந்து குட் மார்னிங் சார் அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது குட் மார்னிங் சொன்னா உடனே ஆண்டவர் உங்களை பார்த்து குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க ஏன் சார் சொல்றீங்க? நீ அவனுக்கு மார்னிங் குட்டா இருக்கணும்னு நீ சொன்னேல, அதனால உன் மார்னிங் குட்டா இருக்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா அவர் ஆசீர்வதிக்கிறவங்கள நான் ஆசீர்வதிப்பேன். See, a man was so blessed so powerfully to the extent, எந்த அளவுக்கு அவன் அவர் ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டார்னா, உன்னை யாராவது நீங்க நல்லா இருங்க சார் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவார்.
நீ எல்லாம் நல்லா வருவியா அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்லுவார், நீ நல்லாவே வரமாட்டேன்னு. ஏன்னா உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்லியிருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு மனுஷன் ஆசீர்வதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, இந்த பூமியில ஒரு ஃபேமிலி ஆசீர்வாதமா இருக்கணும்னா அது உனக்குள்ளதான் ஆசீர்வாதமா இருக்கும் அப்படிங்கிறார். உனக்குள் பூமியில் உள்ள சகல வம்சங்களும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் சொல்றாரு. இப்படியாப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் இன்னைக்கு உங்களுடையது என்னுடையதா இருக்குது. அதுதான் சொல்றேன், ஆசீர்வாதம் ஏன் பிறப்புரிமை. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஹalleluya. Blessing is my birthright. Brothers and sisters, put it in the comment section. Blessing is my birthright. அந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, ஆசீர்வாதம் என் பிறப்புரிமை. நான் பிறந்ததே ஆசீர்வாதத்துக்குள்ள தான் என் பிறந்து விழுந்திருக்கிறேன். மறுபடியும் பிறந்த பொழுது இது நிறைய பேருக்கு தெரியாம ஆசீர்வாதத்துக்காக தலைகீழாக நின்று கொண்டிருக்கிறார்கள். நீங்க தலைகீழா நிக்க வேண்டாம், நீங்க பிறந்ததே அதுதான். என் தலையெழுத்து அப்படி அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம தலையெழுத்து இப்படி. எப்படி ஆசீர்வாதமா சார் இருப்பேன்? ஏன்டா ஆசீர்வாதமா இருக்கிறேன்? நம்ம தலையெழுத்து அப்படி சார். ஏன்டா உன் பேர் ஃபேமஸா இருக்கு? நம்ம தலையெழுத்து அப்படி சார். அது என்னடா உன்னை யாரும் எதுவும் ஆசீர்வதிச்சா அவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க, நம்ம தலையெழுத்து அப்படி சார். கையை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுங்க. Hallelujah, praise the Lord. இப்போ நம்ம உங்க மைண்ட்ல எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஓ நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், மணி மணி மணி, துட்டு பணம், அப்படிதானே? அதுதான் ப்ராப்ளம். ஏன்னா மனுஷனுடைய மூளை அப்படி ரொம்ப என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கு. மணி மணி மணி. காலையில் ஏழு மணிலிருந்து ராத்திரி ஏழு மணி வரையிலும் ஏன் வேலை? மணி ஏழு மணி டு ஏழு மணி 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 மணி. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க பணத்துக்கு பின்னால் தாங்க ஓடிட்டு இருக்கிறீங்க. தெரியலங்க. இல்லை யாராவது ஃப்ரீயாக வேலை செஞ்சுருக்காங்க. ஐயா பணம்லாம் நமக்கு முக்கியம் இல்லை சார், ரொம்ப போர் அடிக்குதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா காலையில் ஏழு மணிலேருந்து ராத்திரி ஒன்பது மணி வரை உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன் ஃப்ரீயாக தான் சும்மா அப்படின்னு யாரும் இருக்கிறீங்களா? இல்லை, மணி. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம், ஆசீர்வாதம்னா மணி இல்லை. Blessing is not just money. Hallelujah. பக்கத்தில் அவங்கள பார்த்து சொல்லுங்க, என்ன ஏன் பார்க்குறீங்க? ஆசீர்வாதங்கிறது வெறும் பணம் அல்ல. You see, you should never reduce God's blessings to your bank balance, because God's blessings is much more than that. பணங்கிறது ஒரு பார்ட் மட்டும்தான், ஆசீர்வாதங்கிறது பல காரியங்க. என்னை கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ப்ராவிஷனே ஒரு ஆசீர்வாதம் தான். உங்க தேவைகள் சந்திக்கப்படுது பார்த்தீங்களா, அது ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. பைபிள் ஆண்டவர் சொல்றாரு, வசனம் சொல்லுகிறது, my God shall supply all your needs according to his riches in glory. Hallelujah. எத்தனை பேருக்கு அந்த பழைய பாட்டு, my God shall supply all my needs according to his riches in glory. Hallelujah. ஆண்டவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஹalleluya. உங்களுக்கு என்ன குறை இருக்கு? ஆண்டவர் சொல்றார், அதையெல்லாம் நிறைய மாற்றுவேன். ஐயோ, எனக்கு இன்னும் நல்ல வாழ்க்கை லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, ஒரு குறை. ஆண்டவர் சொல்றார், அந்த குறைய நான் நிறைவா மாற்ற ஒரு லைஃப் பார்ட்னரை கொண்டு வர்றேன். Whatever you need is supplied for you in the name of Jesus Christ. Provision is a blessing. எனக்கு ஒரு வேலை வேணும், ஆண்டவர் சொல்றார் வேலையை கொடுக்கிறேங்கிறார். எனக்கு ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஆண்டவர் சொல்றார் அதை நான் சப்ளை பண்றேங்கிறார். God will provide for you. Provision is blessing. Hallelujah. இதெல்லாம் தலை மேல கை வச்சவங்க, இயேசுவின் நாமத்திலே என்னுடைய குறைகள் எல்லாம் நிறைவாக மாறுகிறது, என்னுடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுகிறது. ஹalleluya. ஆமாங்க, வீடு வந்துருச்சு, கார் வந்துருச்சு, பைக் வந்துருச்சு, கட்டில் வந்துருச்சு, கட்டில் மேல மெத்த வந்துருச்சு, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்காங்க. தூக்க மாத்திரை போட்டு தான் கஷ்டப்பட்டு தூங்குறாங்க. எனக்கு அவங்கள பார்த்து ப்ரோ, எங்க சர்ச்சில் வந்து பாருங்க, நின்றுட்டே தூங்குறவங்களா இருக்கிறாங்க. வர்ஷிப் டைம்ல பயங்கரமா பிரமாதமா போயிட்டு இருக்கு. நீங்க நின்று உளுந்து மண்டை உடஞ்சுன்னா சபை பொறுப்பல்ல. இவ்வளவு சத்தம் போட்டிருப்போம், காய்ச்சி மூச்சுன்னு ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ரொம்ப லவுடா இருந்துச்சுன்னு. ஒருத்தர்ல லவுடா இருந்துச்சா, எது நடந்ததே தெரியாம அயர்ந்த நித்திரையில. இங்க பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தாங்க, நிம்மதியே இல்லாம இருக்கிறாங்க. சமாதானம் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதங்க. Hallelujah. Peace is a blessing. ஆண்டவர் சொல்றாரு, அந்த பீஸை நான் கொடுக்கும்போது, ஏசாயா இருபத்தி ஆறு மூணு, you will keep him in perfect peace. Hallelujah. English தமிழ்ல, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை என்ன சமாதானம், பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். இங்கிலீஷ்ல பர்ஃபெக்ட் பீஸ். பீஸ்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒன்னு வந்துட்டு இம்பர்ஃபெக்டான பீஸ், அது வருது போது. ஆனா ஆண்டவர் சொல்றார், பூரண சமாதானம், ஒரு பர்ஃபெக்ட் பீஸை நான் உனக்கு கொடுப்பேங்கிறார். ஒருவேளை உங்க குடும்பம், எனக்கு நிறைய கிறிஸ்தவனுடைய ப்ராப்ளம் என்ன தெரியுமா, வீடுகளை சமாதானம் இல்லைங்க. இங்க பாருங்க, நீங்க உங்களை கிறிஸ்தவன்னு கூப்பிட்டு உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைன்னா சம்திங் is wrong. ஹalleluya. காலையில எந்திரிக்கும் போது சமாதானமா எந்திரிக்கணும். பகலெல்லாம் சமாதானமா இருக்கணும். ராத்திரி படுக்கும்போது நிம்மதியா படுக்கணுங்க. இதுதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்க ஒரு பெரிய சொத்து, ஆசீர்வாதம். ஆனா இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில, குடும்பங்கள்ல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைங்க. வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கணும். பக்கத்துல பார்த்து உங்க வாழ்க்கைய. ஹalleluya. ஏசப்பா என்ன சொன்னார்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நீங்க வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இளைப்பாறுதல், ஒரு ரெஸ்ட். ரெஸ்ட்ங்கிறது it's I mean it's a person.
ஆண்டவர்கிட்ட வந்துட்டு அந்த ஒரு பர்ஃபெக்ட் ரெஸ்ட்டுங்க. Your spirit man is in a very rested position. ஆண்டவர் மனுஷனை படைச்சப்பவே அப்படித்தான் படைச்சார். ஆறு நாள் ஆண்டவர் வேலை செஞ்சார். பக்கத்துல போய் சொல்லுங்க, ஆண்டவரே வேலை செஞ்சார். சோம்பேறியே சாப்பிடாதே. பைபிள் ஒரு வசனம் இருக்கு, நீ வேலை செய்யலையா சாப்பிடாத. சிலதுக்கு பாருங்க வேலையே செய்யாது. சோம்பேறித்தனம் உங்களை அழித்து போடும். சோம்பேறியா மட்டும் இருக்காதீங்க. ஆமென். ஆமா, ஆறு நாள் ஆண்டவர் வேலை செஞ்சார். ஏழாவது நாள் ஆண்டவர் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்தார். ஆண்டவருக்கு எதுக்குங்க ரெஸ்ட்? கேளுங்க, ஆண்டவருக்கு எதுக்கு? அவருக்கு ரெஸ்ட் தேவையில்லை. ஆனா நமக்கு ஒரு மாடலா அவர் ரெஸ்ட் எடுக்கிறார். இப்ப ஏழாவது நாள் மனுஷன் எத்தனாவது நாள் படைச்சாரு? ஆறாவது நாள். ஆறாவது நாள் உங்களை ஆண்டவர் பண்ணிட்டாரு. அடுத்து ஃபர்ஸ்ட் டே ஆஃப் பிஸ்னஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒன்னாம் மொதல் நாள், ஆண்டவருக்கு அது எத்தனாவது நாள்? ஏழாவது நாள். வந்து பார்த்தா ஆண்டவர் ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? சத்தமா சொல்லுங்க, ரெஸ்ட். மனுஷனோட மொத நாளே rest. Amen. We don't work and rest. We rest and work. Amen. See, when, when humanity began, it started from the divine rest. மனித குலம் ஆரம்பிச்சதே ஆண்டவருடைய ரெஸ்ட்ல, ஓய்வுல இருந்து தாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு பிசாசு அந்த ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாரையும் ரெஸ்ட்லெஸ்ஸா மாத்திட்டான். ஹalleluya. ஒரு மனுஷன் ஆண்டவருக்குள்ள வரும்போதுல உங்க ஸ்பிரிட் மேன், உங்களுடைய ஆவி மனுஷன் அப்படியே ஒரு அந்த இளைப்பாறுதல், அந்த ரெஸ்ட் நமக்குள்ள இருக்கணும். அது இல்லைன்னா something is wrong with your Christian life. Hallelujah. என்னை கேட்டீங்கன்னா சமாதானம் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். ஹalleluya. படுத்தா தூங்கிடுவேன் சார், ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு சொன்னா நீங்க கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. வேற என்னத்த பிளெஸ்ஸிங் சொல்றது? ப்ரொடெக்ஷனுங்க. போன மாதம் முழுவதும் ப்ரொடெக்ஷனை பத்தி ஆண்டவர் எப்படியெல்லாம் ஒரு மனுஷனை பாதுகாக்கிறார். பகல்ல பறக்கிற அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், இப்படி ஆண்டவர் காலையில, மத்தியானம், ராத்திரி, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லா நேரத்தையும் உங்களை பாதுகாக்கிறார். அதுக்கப்புறம் ஆண்டவர் தூதர்களை பார்த்து பாதம் கல்லில் இடராதபடிக்கு ஜெர்சனை பிடிச்சிக்கோ. நான் லெஃப்ட் கால் எடுத்து வச்சா ஒரு தூதன் கையை பிடிக்கிறாப்ல, இன்னொரு ரைட் கால் எடுத்து வச்சா இன்னொரு தூதன் நம்ம கால்களை பிடித்துக் கொள்கிறார்கள். பாதம் கல்லில் இடராதபடிக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். இதுக்கு பேர் பிளெஸ்ஸிங்கா இல்லையா? Protection is a blessing. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே.
சர்வ வல்லவர் நிழலில் தங்குவாய், இது பரமசிலாக்கியமே. சொல்லுங்க. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவேன், தம் சிறகுகளால் மூடுவார். ஹல்லேலூயா. சிங்கத்தின் கெபியில் மூட பயந்திடவே நான் பயந்திட மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோயும் ஒன்றும் செய்யாதே, மத்தியான பாழாக்கும் சங்காரம் ஒன்றும் செய்யாதே. என்னை காக்க கர்த்தருண்டு, கருத்தாய் என்னை ராப்பகல் கண்ணுறங்காமல் கண் பாருங்க, ராப்பகல் கண்ணுறங்காம கண்மணி போல எங்க ஆண்டவர் என்னை காப்பாத்தி காத்து வருகிறார். இது பிளெஸ்ஸிங்கா இல்லையா? கையை தட்டுங்க. I am blessed that I am protected. My house is protected. Hallelujah. என் முடியிலிருந்து கால் வரைக்குங்க முடிய ஆண்டவர் பாதுகாக்கிறார். உன் தலையில் இருக்கிற முடியெல்லாம் நான் எண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. யோசித்து பாருங்க, இன்னைக்கு காலையில ஷாம்பு போட்ட போது இருபத்தி மூணே முக்கால் முடி விழுந்தது உங்களுக்கு தெரியுமா? ஆண்டவர் நோட் பண்ணிட்டார், minus twenty three and half. நான் முடிய பார்த்துக்கிறேன்ப்பா, தூதர்களை பார்த்து சொல்லிட்டார், அவன் காலு கல்லிடாதபடிக்கு அதை நீ பார்த்துக்கோ. காலும் பாதுகாக்கப்பட்டிருக்கு, மேல இருக்கிற முடியும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் பயங்கரமான ஒரு ஆளு. ஹல்லேலூயா. பாதுகாப்பு ஒரு ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் purpose is a blessing. ஹalleluya. உங்க வாழ்க்கைக்கு நான் ஆண்டவர் ஒரு நோக்கம் கொடுத்திருக்கிறாரு, அதை என்னன்னு சொல்றது, அதுதாங்க ஆசீர்வாதம். ஏன்னா வாழ்க்கையில நோக்கம்னு ஒண்ணு இல்லைன்னா விரக்தி உண்டாகும். A purposeless life is a frustrated life and a disappointed life. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில நோக்கமே இல்லாம என்னங்க பண்ணி ஏதோங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்காங்க. என்ன பண்றீங்க? சும்மா அப்படியே எங்க போயிட்டு இருக்கிறேங்க. அப்படி என்ன பண்றீங்க? சும்மா அப்படி ஒரு இன்ஜினியரிங் படிக்கலாம்னு பண்றீங்க, எல்லாம் சும்மா. இன்னைக்கு நிறைய பேர் நோக்கமே ஏதோங்க, ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஏதோ போயிட்டு இருக்குங்க. இல்லைங்க, எங்க வாழ்க்கை ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடந்துட்டு இருக்கு. எனக்கு ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறாரு, என் வாழ்க்கைக்கு ஆண்டவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு, எங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. We are born according to the plans and the purposes of God. ஆண்டவர் ஸ்கெட்ச் போட்டு உங்களை பிறக்க வச்சிருக்கிறார். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான். ஹல்லேலூயா. அதனால எதிர்பார்க்கிறது நல்லா எதிர்பாருங்க. ஆண்டவர் நீங்க எதிர்பார்த்த முடிவை கொடுப்பாரா? சிலர் எதிர்பார்க்கறத ஐயோ மண்டை வெடிச்சிரு போல இருக்குங்க, ஐயோ ஏதோ நடந்துரு போல இருக்கு, எதிர்பார்க்காதீங்க. ஆண்டவர் சொல்றார், நீர் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி.
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். ஆண்டவர் உங்களை பத்தி இங்கிலீஷ்ல for I know the plans that I have for you, plans to prosper you. அப்படின்னா உனக்குன்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறேன். பிளான்னா ஒன்றும் இல்லை, ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிற அந்த பர்பஸ், அந்த நோக்கம். என் வாழ்க்கைக்கு ஆண்டவர் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறாரே, அதே ஒரு பெரிய பிளெஸிங். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஹalleluya. அப்புறம் என்ன ஆசீர்வாதம்? பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். பிள்ளைகள் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்க. சங்கீதம் நூத்தி பன்னெண்டு ரெண்டு சொல்லுகிறது, அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். இங்கிலீஷ்ல their children will be mighty in the land. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்திலே ஆண்டவர் உங்கள் குடும்பங்களிலே பிள்ளைகளை கொடுத்து நல்ல சந்ததியை கொடுத்து உங்களை, உங்க பிள்ளைகளை, உங்க சந்ததிகளை கர்த்தர் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிப்பாராக. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.